Hello குட்டீஸ், இன்னைக்கு வண்டர் பெட் ஸ்டோரீஸில்
The gift of smile. இந்த கதையில் ஒரு சின்ன பையன் இருக்கான். அவன் ரொம்ப பணக்கார பையன்லாம் கிடையாது. அவன்கிட்ட நிறைய விளையாட்டு பொருள்கள்லாம் கூட இல்லை. ஆனால் அவன்கிட்ட ஒரு ப்ரெஷியஸான திங் இருக்குது, அது அவனோட ஸ்மைல். அவன் எப்பவுமே ஸ்மைலிங் ஃபேஸோட தான் இருப்பான். யாரை பார்த்தாலும் ஸ்மைல் பண்ணுவான். யாராவது ஏதாவது கேட்டாலும் சிரிச்சுக்கிட்டு ரொம்ப அமைதியாக பதில் சொல்லுவான். அவன் பெருசாக கோவப்பட மாட்டான். அவன் வெளியே போயிட்டே இருக்கப்ப ஒரு பார்க்குக்கு விளையாட போகிறான். அந்த இடத்துல ஒரு வயசான தாத்தா ரொம்பவே சோகமாக இருக்காரு. அவர் சோகமாக இருக்கிறத பார்த்து இவன் அவர் பக்கத்தில் உட்காந்து சிரிச்சு கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்கான். அவன் கொஞ்ச நேரம் பேசினதுக்கு அப்புறம் அந்த தாத்தா ரொம்பவே சந்தோஷமாயிட்டாரு. அந்த வயசான தாத்தா அவர் அலோனா ஃபீல் பண்ண விஷயத்த மறந்து இவன் சிரிக்கிறத பார்த்து தானும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதே மாதிரியே அவன் வழியில இன்னொருத்தவங்கள பார்க்குறான். அவங்க ரொம்ப வெயிட்டை கேரி பண்ணி ரொம்பவே சேடாக நடந்து போயிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்து இவன் சிரிக்கவே அவங்களும் திரும்ப சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரியே கடைக்கு போனா அங்கேயும் அவன் அவனோட ஸ்மைலை எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் பண்ணான். ஸோ அவன் போகிற இடத்துலலாம் அவன் கொடுக்குற ஸ்மைல் ஒருத்தருக்கு போய் சேர்றது, அந்த ஸ்மைல் இன்னொருத்தருக்கு ஸ்ப்ரெட் ஆகுது. ஸோ அவன் எல்லாருக்கும் ஸ்மைலை ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டே இருக்கான் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிக்குது. அப்போ நம்ம சிரிக்கிறதால மற்றவங்களோட கஷ்டமான டேவை நம்ம ஸ்மைல் பண்ணி மாற்றிட முடியும் இல்லையா? அதனால எப்போல்லாம் மற்றவங்க ரொம்ப சேடாக இருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ கண்டிப்பாக சிரித்து அவங்கள சந்தோஷப்படுத்துங்க. நம்ம சின்னதாக ஸ்மைல் பண்ணுறது ஹாப்பினஸை ஸ்ப்ரெட் பண்ணும். நம்ம சிரிக்கிறது இன்னொருத்தவங்களோட டேவை கண்டிப்பாக மாற்றிடும். ஸோ இந்த ஸ்டோரியோட மாரல் என்னென்னா, small acts of kindness spread happiness. நீங்களும் ஸ்மைல் பண்ணி மற்றவங்களோட லைஃப்பில் ஹாப்பினஸை ஸ்ப்ரெட் பண்ணுங்கள்.
Daily bed time ஸ்டோரிஸ்க்கு come and watch Wonder Bed Stories.